Hi friends, welcome to Forward I A S. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ANNIE BESANT அம்மையார். ஸோ நம்மளுடைய அந்த விடுதலை போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து அதிக அளவில் கலந்துக்கிறதுக்கு இவங்க ஒரு முன்னோடி அப்படின்னே சொல்லலாம். இத்தனைக்கும் இவங்க நம்ம நாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. ஆனால் நம்ம நாட்டை சுதந்திரத்துக்காக போராடி இருப்பாங்க. முதன் முதல்ல அந்த மகளிர் சங்கம் அப்படின்றது இந்திய அளவில் இவங்க தான் வந்து அந்த அகில இந்திய மகளிர் சங்கம் அப்படின்றதே வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு கொஸ்டின் இந்த டாபிக் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ உங்கள் பிறந்த நாடு கேட்டாங்க அப்படின்னா ஆப்ஷனில் உங்களுக்கு அயர்லாந்து இருந்துச்சுன்னா அயர்லாந்து போடுங்க. சப்போஸ் அயர்லாந்து கொடுக்கல அப்படின்னா இங்கிலாந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இங்கிலாந்து கொடுத்தா இங்கிலாந்து போடுங்க. ஆனால் அவங்க பிறந்தது வந்து அயர்லாந்து தான். ஆப்ஷனில் வந்து அயர்லாந்து இல்லாத பட்சத்துக்கு இங்கிலாந்து கொடுத்துருந்தா இங்கிலாந்து போடுங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஆப்ஷனில் அயர்லாந்து கொடுக்காம கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக ஒரு தெளிவுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, சரிங்களா? Eighteen forty seven to nineteen thirty three உங்கள் காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அன்னி வுட், அதுதான் வந்து உங்களுடைய உண்மையான பேர். ஸோ முத முதல்ல உங்க எதுக்காக வருவாங்க, இந்தியாவுக்கு வருவாங்க, தமிழ்நாட்டுக்கு வருவாங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரம்மஞான சபையோட தலைவராக தான் வந்து வருவாங்க. சரி, அந்த சபையை வந்து தியாசபிக்கல் சொசைட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தியாசபிக்கல் சொசைட்டி யார் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ் ஆல்காட்டும் மேடம் பிளாவட்ஸ்கி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சில் அமெரிக்காவில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதோட பிரான்ச்சை வந்து சென்னையில் அடையாறில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் திறப்பாங்க, சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் அந்த பிரம்மஞான சபையோட பிரான்ச்சை வந்து சென்னை அடையாறில் திறப்பாங்க. அந்த இடம் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையில் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க, அடையாறு. ஸோ எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தாறு, சரிங்களா? அமெரிக்காவில் ஆரம்பித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு, சென்னையில் ஆரம்பித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஸோ ANNIE BESANT அம்மையார் வந்து அதுக்கு எப்போ தலைவர் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு, சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பிரம்மஞான சபை தலைவராக வந்து அவங்க தமிழகத்துக்கு முத முத வருவாங்க. அடுத்ததாக மகளிர் சங்கம், சரிங்களா? அகில இந்திய மகளிர் சங்கம், அகில இந்திய அந்த பெண்கள் சங்கம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆரம்பிச்சிருப்பாங்க. யார் கூட சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா மார்கரெட் கசின்ஸ், சரிங்களா? மார்கரெட் கசின்ஸ் அப்புறம் டோரதி அம்மையார் இவங்க கூட சேர்ந்து தான் வந்து அந்த மகளிர் சங்கம் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னா அந்த தன்னாட்சி இயக்கம், ஹோம் ரூல் லீகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னாட்சி இயக்கம் வந்து ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? வடக்கில் வந்து திலகர் ஆரம்பிப்பார், தெற்கில் வந்து ANNIE BESANT அம்மையார் வந்து ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ திலகர் வந்து அதே வருஷத்தில் ஏப்ரல் மாதம் வந்து பாம்பேயில் ஆரம்பிச்சிருப்பார். ANNIE BESANT அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில் வந்து இங்கே சென்னை அடையாறில் வந்து சாரி அடையார் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் சென்னையில் வந்து அந்த தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. போக ரெண்டு முக்கியமான இதழ்கள் நடத்தியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து காமன்வீல் அப்படின்ற இதழ் நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு காமன்வீல். அதுபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நியூ இந்தியா அப்படின்ற ஒரு இதழ் நடத்தியிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நியூ இந்தியா, ரெண்டுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்ட question. Commonweal and New India Annie Besant அம்மையார் அவர்கள் நடத்திய இதழ். சரிங்களா? அதில் காமன்வீல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அதுபோக பகவத்கீதையை வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவங்களோட அந்த ஒரு முக்கியமான எழுத்துப்பணி. பகவத்கீதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாங்க. சரிங்களா? அதை வந்து தாமரை பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? தாமரை பாடல். அதுபோக இந்தியாவில் வந்து அந்த சாரணர் இயக்கம் வந்து பரவுனதில் வந்து இவங்களோட பங்கு வந்து பெரிய பங்காக இருக்கும். அதுபோக ரெண்டு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து காசி இந்தி காசி மத்திய இந்து கல்லூரி. சரிங்களா? காசி மத்திய இந்து கல்லூரி அப்படின்றத ஆரம்பிச்சிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா மத்திய உயர்நிலைப்பள்ளி ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் மத்திய உயர்நிலைப்பள்ளி. இது ரெண்டும் இவங்க ஆரம்பித்த இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதுபோக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் லீக் ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அது இவங்க கூட சேர்ந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க யார் யாருன்றது முக்கியம். அவங்க வந்து அருண் டேல், வாடியா, சரிங்களா, அப்புறம் சிபி ராமசாமி. இவங்க மூணு பேரும் வந்து சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், அருண் டேல், வாடியா, சிபி ராமசாமி, இவங்க மூணு பேரும் வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் கூட சேர்ந்து தான் வந்து அந்த ஹோம் ரூல் லீக் வந்து நைன்டீன் சிக்ஸ்டீனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறமா அவங்க சொன்ன கோட் வந்து ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவங்க சொன்ன அந்த மேற்கோள்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்னென்னு பார்த்துருவோம். இந்தியாவே விழித்தெழு அப்படின்ற ஒரு சொற்பொழிவு தொகுப்பு. சரிங்களா? அது இவங்க எழுதுனது தான். இந்தியாவே விழித்தெழு யாருன்னு கேட்டாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்தது உயர்ந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்வது பேரின்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உயர்ந்த நோக்கத்திற்காக தியாகம் செய்வது பேரின்பம் சொன்னது அன்னி பெசன்ட் அம்மையார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அது தூங்குபவர்களை தட்டி எழுப்பும் தண்டோரா, அவர்களை விழித்தெழச் செய்து தாய் நாட்டிற்கு தொண்டு புரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இங்கிலீஷில் வந்து ஐ ஆம் யா டம் டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திரும்ப சொல்கிறேன், நான் தூங்குபவர்களை தட்டி எழுப்பும் தண்டோரா, அவர்களை விழித்தெழச் செய்து தாய் நாட்டிற்கு தொண்டு புரிய வைப்பேன் சொன்னது வந்து அன்னி பெசன்ட் அம்மையார். அடுத்த இன்னொரு முக்கியமான மேற்கோள் சொல்லியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட தேஞ்சு போன கொஸ்டின்னே சொல்லலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியம். அது என்ன அப்படின்னா, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நல்ல கோட்டு. திரும்ப சொல்கிறேன், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஏகப்பட்ட கொஸ்டின் பேப்பர் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியம். அடுத்து ரெண்டு முக்கியமான புக் எழுதியிருப்பாங்க. என்ன அப்படின்னா விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, சரிங்களா? How India wrought for freedom, சரிங்களா? விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, ஆங்கிலத்தில் How India Wrought for Freedom. இன்னொரு புத்தகம் வந்து இந்தியா ஒரு தேசம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க, சரிங்களா? இந்தியா ஒரு தேசம், இங்கிலீஷில் இந்தியா ஏ நேஷன் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. சரி, இந்த ரெண்டு புத்தகங்களுமே முக்கியம். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது அது ஒரு புக்கு, இந்தியா ஒரு தேசம் அப்படின்றது இன்னொரு புக்கு. ஸோ உங்களுக்கு அடைமொழி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்கள வந்து பிரம்மஞானவாதி, பெண்ணுரிமைவாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் தான், பிரம்மஞானவாதி, பெண்ணுரிமைவாதி. ஸோ அதுபோக இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் இவங்க வந்து தலைவராக இருந்திருப்பாங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த மாநாட்டுக்கு அவங்க தலைவராக இருந்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஸோ நேருவுக்கு வந்து அவங்க பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேரு வந்து வெளிநாட்டில் படிச்சு இந்தியாவுக்கு வந்து வர்றப்ப ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இவங்களுடைய அந்த ஹோம் ரூல் மூவ்மெண்ட் தன்னாட்சி இயக்கத்தில் தான் போய் சேர்ந்து கொஞ்ச நாள் வேலை பார்ப்பார். நேருவுக்கு வந்து இவங்க மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்திய விடுதலை போராட்டத்தில் ரொம்ப முக்கியமானவங்க தான் அன்னி பெசன்ட் அம்மையார். So thank you friends. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.